மகர ராசிக்காரர்களுக்கான june மாத ராசி பலன்கள். மன உறுதியும் எதையும் கண்டு அஞ்சாமல் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க பாடுபடும் மகர ராசிக்காரர்களே, இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனியும் சுகாதிபதி செவ்வாயும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதால் காரிய தடைகள் ஏற்பட்டாலும் குரு பார்வையினால் அந்த தடைகள் யாவும் தவிடுபொடியாகிவிடும். உடல் ஆரோக்கியம் பெறும். வீண் அலைச்சல்கள் ஏற்படலாம். சில நேரங்களில் நிர்பந்தத்தின் பேரில் விருப்பமில்லாத வேலை செய்ய நேரலாம். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். வீடு, மனை, சொத்து வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். தொழில் ஸ்தானாதிபதி யோகாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர் விவகாரங்களில் கவனம் தேவை. ஆர்டர்கள் கிடைப்பது திட்டமிட்டபடி இல்லாமல் தாமதமாகலாம். வேலையாட்களிடம் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். நினைத்தபடி பணிகளை செய்ய முடியாத நிலை உருவாகலாம். குடும்பஸ்தானத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். இதனால் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. எதிலும் எச்சரிக்கையாக செயல்படுவது இந்த மாதம் அதிக நன்மையை தரும். எந்தெந்த காரியங்களில் எந்தெந்த குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கேட்டால் நல்லது என்பதை உணர்ந்து கொள்வீர்கள். பெண்கள் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிகவும் நல்லது. மனத்தடுமாற்றம் உண்டாகலாம். செலவுகள் கை கடங்காமல் போகலாம். கலைத்துறையினருக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களின் ஆதரவும் கிடைக்கும். சாதுரியமான பேச்சால் ஆதாயம் உண்டாகும்படி பார்த்து கொள்வீர்கள். பணவரவு கூடும். காரிய தடைகள் நீங்கும். செல்வம் சேரும் மாதமாக இந்த june மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் செல்வாக்கு கூட அதிகம் உயரும். அரசியல் துறையினருக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கும் முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பீர்கள். முன்பின் யோசிக்காமல் எதையாவது பேசிவிடுவீர்கள். இதனால் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும் மாதமாக இருந்தாலும் வரவு இரட்டிப்பாகும். மாணவர்கள் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை ஒரு முறைக்கு இருமுறை படித்து கவனத்தில் வைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. யோக நரசிம்மரை வணங்க உங்கள் உடல் ஆரோக்கியம் பெறும். மனக்கவலைகள் முழுவதுமாக நீங்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகளாக திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்கள் அமைகிறது. ஆக இந்த june மாதம் உங்கள் வாழ்க்கையில் பல மேடு பள்ளங்களை உங்களுக்கு காண்பித்தாலும் ஆனால் உயர்வான இடத்தில் தான் உங்களை இருக்க வைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம்.